அன்புள்ள இந்த நிகழ்ச்சியின் தலைவர் மாண்புமிகு கல்வி அமைச்சர் அவர்களே, போக்குவரத்து துறை அமைச்சர் அவர்களே, பெரியவர் GKD அவர்களே, பொன்னுசாமி செட்டியார் அவர்களே மற்றும் மேடையில் இருக்கின்ற மாவட்ட செயலாளர் அவர்களே, அன்புக்குரிய உடன்பிறப்பு மாநிலங்களவையின் உறுப்பினர் வரதராஜன் அவர்களே, இங்கே கலந்து கொண்டிருக்கின்ற பெரியோர்களே, தாய்மார்களே, என் ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்புகளே, அனைவருக்கும் என் நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். நேற்றைய தினம்தான் பெரியவர் GKD அவர்கள் ஒரு மிகப்பெரிய நல்ல காரியத்தை சென்னையிலே நிகழ்த்தி காட்டினார்கள். 14 குடிசை பகுதிகளுக்கு அந்த குழந்தைகளுக்கு அங்கு வாழ் மக்களுக்கு என்ன நோய் இருக்கிறது என்பதை கண்டறிய, நோய் வராமல் தடுப்பதற்கு என்ன செய்யலாம் என்பதை செயலாக கொள்ள அதற்கு உதவியாக ஒரு ஊர்தியை அவர்கள் லட்சக்கணக்கான விலையுள்ளதை அங்கே அன்பளிப்பாக தந்தார்கள். இங்கே ஏறக்குறைய 4 லட்சத்துக்குரிய காசோலையை வெள்ள நிவாரணத்துக்கு தந்திருக்கின்றார்கள். நேற்றையும் சொன்னேன், நான் கொடுத்து கொடுத்து சிவந்தகை கூடியவன் என்று சொன்னார். நேற்றும் அங்கே சொன்னேன், இப்போது வாங்கி வாங்கி என் கை சிவக்கிறது என்று நான் சொல்லியது மறுபடியும் அதை தொடர்கதையாக்கி விட்டிருக்கின்றார்கள் என்பதை எண்ணும்போது இது மக்களுக்கு போய் சேருவதால் இன்னும் நிறைய என் கை சிவந்து சிவக்க வேண்டும் என்று நான் விரும்புகின்றேன். இந்த நிகழ்ச்சியை நாளை தான் வைத்திருக்க வேண்டும். ஆனால் தவிர்க்க முடியாமல் நான் நாளை காலையிலே இங்கே இருக்க வேண்டிய அவசியம் இருந்தது. அதை விட 2ஆம் தேதி என்ற நாளிடம் நான் ஜெர்மனிக்கு புறப்படுவதாக இருந்தது. ஜெர்மனிக்கு புறப்பட்டு போய் ஒரு ஏறத்தாழ ஒரு 3-4 வாரங்கள் பல மேலாளர்களை சுற்றிவிட்டு தொழில்துறையிலே பல காரியங்களை செய்வதற்கு வசதியாக தொடர்புகளை ஏற்படுத்திக் கொண்டு வர வேண்டும் என்பதற்காக அந்த திட்டம் தீட்டப்பட்டிருந்தது. ஆகவேதான் இதை மாற்றி வைத்துக் கொள்ள முடியுமா என்று கேட்டேன்.
யாரும் எளிதில் ஒத்துக்கொள்வது கிடையாது. எவ்வளவோ காரணத்தை சொல்வார்கள். எப்படியோ உடன்பிறப்பு வரதராஜன் அவர்கள் ஒரு சிறிதும் அதை பற்றி சிந்திக்காமல் வைத்துக் கொள்ளலாமே என்றார்கள். நான் அதிர்ச்சி விட்டு போனேன். வேண்டாம் என்ற நிகழ்ச்சியை மாற்றுவதற்காக இதை சொல்லுகிறாரா என்று கூட எண்ணினேன். அவ்வளவு விரைவில் அதை ஏற்றுக்கொண்டார்கள். ஆனால் ஏற்றுக்கொண்ட பிறகு இவ்வளவு சிறப்பாக அவரால் நடத்தி காட்ட முடியும் என்பதை செயலிலே காட்டியிருப்பது உண்மையிலே அவருடைய திறமைக்கு ஒரு எடுத்துக்காட்டாகும். என்னை பொறுத்தவரையில் நாட்டியங்களை அவ்வப்போது பார்க்கக்கூடிய வாய்ப்பை பெற்றிருக்கின்றேன். ஆனால் நாட்டியத்திலே எனக்கு அவ்வளவு பரிச்சயம் இல்லை என்பதை எல்லோரும் ஒத்துக்கொள்வார்கள். ஆனால் வழுவூர் சாமராஜ் அவருடைய தந்தையை பல ஆண்டுகளாக நான் அறிவேன். அவரும் நானும் சினிமாவில் ஒன்றாக நடித்திருக்கிறோம். இது சாமராஜ் கூட தெரியுமோ என்னமோ எனக்கு தெரியாது. அந்த அளவுக்கு எனக்கு அவருக்கும் தொடர்பு உண்டு. அந்த பரம்பரை நல்ல பரம்பரை என்பதை நான் இங்கே சுட்டிக்காட்ட வேண்டியது என்னுடைய கடமையாகும். ராமையா பிள்ளை அவர்களுக்கு என்று ஒரு தனி பாணி உண்டு. அவருடைய மூதாதையர்கள் பெரியவர்கள் எல்லாம் ஆசானாகவும் யாராக இருந்தாலும் அவர்கள் கொடுத்த அந்த திறமையை தனதாக்கிக் கொண்டு வழுவூர் ராமையா பிள்ளையினுடைய பாணி என்று சொல்கின்ற வகையில் அதை ஒரு உருவாக்கி இருக்கின்றார்கள் என்றால் அதை பெருமையாக பாராட்ட வேண்டும். அதை அப்படியே தன்னுடைய சொத்தாக மாற்றி வைத்திருக்கிறார். அதிலும் சில மாற்றங்கள் செய்திருக்கிறார் அவருடைய மகன் தந்தையை போல என்பதை இங்கே நான் குறிப்பிட விரும்புகிறேன். கைவழி நயனம் செல்ல என்ற அந்த பாடலை சொல்லிவிட்டு அதோடு நிறுத்திவிட்டார்கள். நயனம் சென்ற இடத்தில் மனம் செல்ல வேண்டும் என்பது தொல்காப்பியத்தின் அறிவுரை. அந்த மனம் சென்றால் போதாது, அதை லயிக்க வேண்டும். அதுதான் லயம். கண் எங்கே போகிறதோ அந்த கண்ணோடு தன்னுடைய மனம் சென்றால்தான் அந்த பாவம் பூர்த்தியாகும். அங்கே லைப்பு ஐக்கியம் இருக்க முடியும். அதுபோல நான் பல நாட்டிய கச்சேரிகளை பார்த்து பாராட்டி இருந்தாலும் செல்வி ஜெயந்தியை பார்த்து நான் அதிசயப்பட்டேன் என்பதை மட்டும் இங்கே சொல்லித்தர வேண்டும். சிலர் பார்ப்பார்கள், வலதுகை போனால் பார்ப்பார்கள். அதே போல இடதுகையை நீட்டும் போது அதை பார்ப்பதில்லை. கையை பின்னாலே சுழற்றி கொண்டு வரும்போது கண்களும் தலையும் அதுபோல் திரும்பி வர வேண்டும். ஆனால் வலதுகை பக்கம் செய்வது போல இடது பக்கம் அந்த அசைவு இருக்காது. தாளங்கள் பாவங்கள் காலை தூக்கி வைக்கின்ற நிலைமைகள் வேறெல்லாம் ஒரு பக்கம் எப்படி இருக்க வேண்டுமோ மறுபக்கமா அப்படி இருப்பது பூர்த்தியான நிலைமையில் பல பேரிடம் நம்மால் பார்க்க முடிவதில்லை. ஆகவே இன்றைய தினம் அதை முழுமையாக கண்டதில் நான் பெருமை அடைகின்றேன்.
குதிக்கும் பொழுது ஐயோ என்ற எண்ணம் வரக்கூடாது. குதிக்கிறார்களா இல்லை பந்து அங்கே தெரித்து போகிறதா என்ற ஒரு சந்தேகம் நமக்கு வர வேண்டும். பூ போன்ற என்று சொல்வார்கள். இந்த பூப்பந்தை எடுத்து போட்டால் கைக்கும் வலிக்கக்கூடாது, அந்த பூவுக்கும் கசங்கு என்ற நிலைமை ஏற்படக்கூடாது. அதை போல் தன்னுடைய உடம்பை அவர் குதித்து நாட்டியத்திலே அவர் தன்னுடைய கலையை காண்பிக்கும் போது அவர் குதிப்பதாக நமக்கு தெரியவில்லை, ஏதோ ஒரு சிறு குழந்தை துள்ளி விளையாடுவது போல்தான் நமக்கு தெரிகிறது. அந்த அளவுக்கு தன்னை பக்குவப்படுத்தி வைத்துக் கொண்டு இந்த கலையிலே ஆர்வத்தோடு அவர்கள் ஈடுபட்டிருப்பது எண்ணும் போது இப்படிப்பட்டவர்கள் நிறைய நாட்டிலே தோன்ற வேண்டுமோ, எப்போது தோன்றுவார்களோ என்றெல்லாம் சொல்ல தோன்றுகிறது. இருந்தாலும்